Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசின் மிக உயரிய பதவிகளுக்கான நடத்தப்படக்கூடிய TNPSC Group 1 தேர்வுக்கு TNPSC தரப்பிலிருந்து அதிரடி அறிவிப்பு மாற்றங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு விதமான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. ஒன்று எக்ஸாம் டேட் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இன்னொன்று புது அப்டேட்டட் சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பண்ணுறது மூலமாக எப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ TNPSC Group 1 Exam நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதிலே போட்டிருப்பாங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லேயே 3/3/2019 அன்னைக்கு வந்து உங்களுக்கு Preliminary exam நடக்கிறது அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ புதுசாக மெயின் எக்ஸாமுக்கான சிலபஸை மாற்றிருக்காங்க. So paper 1, paper 2, paper 3 3 paper இருக்குது. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் அந்த சிலபஸ் கொடுக்காம வச்சுருந்தாங்க, மெயின் எக்ஸாமுக்கான சிலபஸ் மட்டும். ஸோ இப்போ அந்த மெயின் எக்ஸாமுக்கான சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால புது புது சிலபஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி டேட் TNPSC Group 1ஓட மெயின் எக்ஸாமோட புது சிலபஸ். ஸோ போன வருஷம் 2016ஆம் வருஷத்துல தான் இதுக்கு முன்னாடி குரூப் 1 நடந்துச்சு. அந்த சிலபஸ்க்கும் இந்த சிலபஸ்க்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஒரு சில டாபிக் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, ஒரு சில டாபிக் வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வருஷம் கொடுக்கப்பட்ட TNPSC Group 1க்கான எக்ஸாம் பேட்டர்ன் எந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, மொத்தம் 3 பேப்பர் மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். மெயின் எக்ஸாம் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3ன்னு 3 பேப்பர் கொடுத்துருந்தாங்க. 3 பேப்பருக்கும் 250 250 மார்க்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ மொத்தம் டோட்டலாக 850 மார்க். ஸோ 250 250 250, அதுக்கப்புறம் இன்டர்வியூ 100 மார்க்கு. ஸோ டோட்டலாக 850 மார்க்குக்கு இந்த வருஷம் Group 1 Exam நடக்குது. ஆனால் 2016ஆம் வருஷம் 1020 மார்க்குக்கு நடந்துச்சு. ஸோ ஒவ்வொரு பேப்பருக்குமே 300 300 300 மார்க்கு, இன்டர்வியூக்கு 120 மார்க் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ அதை அப்படி மாற்றி 850 மார்க்காக கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே கொடுத்த ஷார்ட் டைம் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பெருசாக அதிகமாகவே டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.